Hi, welcome to Harishhome channel. Idli dosa பூரிக்கு எல்லாத்துக்குமே ஒரே குருமா, சூப்பர் குருமாங்க, அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். பட்டாணி ஒரு கப்பு ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுக்கலாம். 2 பெரிய வெங்காயம், 2 மிடில் சைஸ் தக்காளி. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 தக்காளி அரிஞ்சு வச்சதை சேர்த்துக்கலாம். இதே ரெண்டையும் நல்லா ரோஸ்ட்டாக நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கூட கால் பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நல்லா ஒன்றோட ஒன்றா கலந்து விட்டுறலாம். நல்லா அது ரெண்டும் வதங்கி வரட்டும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்ச பட்டாணியாக சேர்த்துக்கரலாம். இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. ஆனால் குருமா வந்து அல்டிமேட்டாகவே இருக்குங்க. ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதே குருமாவை தான் செஞ்சிட்ருப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாகவே இருக்கும். இது 2 நிமிஷம் இதே போல் வதங்கட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு எண்ணெயில் வதங்கி வந்துருச்சு. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். அதையும் நல்லா எண்ணெயோடு நல்லா கலந்து விட்டுருங்க. இது 2 நிமிஷம் எண்ணெயிலேயே வேகட்டும். அந்த இஞ்சி பூண்டு வாசனை வந்து பச்சை வாசனை வந்து போகட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் தான் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். என்னடா சாம்பார் தூள்னு நினைக்காதீங்க. குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாகவே இருக்கும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து இதே குருமாவை தான் ஃபாலோ பண்ணி செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு விட்டுருங்க. இது நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் 1 கப்பு, சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து ஒரு மைன் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இது ஒரு 15 நிமிஷம் கழிஞ்சு பார்க்குறப்ப எண்ணெய் பிரிஞ்சு தனியாக ஓரங்களில் நிற்கும். அதுதான் கரெக்டான கண்டென்சி. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு இதுக்கு பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ஒரு 15 நிமிஷம், மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கூட மூடி போட்டு மூடுங்க, போதும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், 15 நிமிஷம் கழிச்சு பார்க்குறப்ப பாருங்கள், குருமா எந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மல்லி இலை தூவி இறக்கி பரிமாறினீங்கன்னா அல்டிமேட்டான குருமா ரெடி ஆயிரும். இட்லி தோசை பூரி சப்பாத்திக்குன்னு எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஒரு டைம் செஞ்சீங்கன்னா தொடர்ந்து இதே குருமா தான் செய்வீங்க. இந்த குருமா ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இது பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.